Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்து அப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில் 1 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனமாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனமாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமென். அருமையான பேதுரு இந்த இடத்துல சொல்லுகிறான், தேவனை நாம் அறியாதவர்களாக இருந்தனால நம்ம சொந்த இஷ்டத்துக்கு உலகத்துல நாம் பார்த்தவைகள் எல்லாம் தெய்வமாக கொண்டிருந்தோம். இதுதான் தெய்வம் என்று நம்பி முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வழக்கின்படியே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஒரு காலகட்டங்கள் வரும் பொழுது தேவனாகி கர்த்தர் இவர்தான் தேவன் என்று நமக்கு விளங்க பண்ணுகிறார். அறியும்படி நம் மனக்கண்களை திறந்து கொடுத்து நம்ம தேவனை அறிந்து கொள்ளுகிறோம். அப்போ நம்ம பாவம் செய்த வரைக்கும் நம் தேவனிடத்துல இரக்கமே கிடைக்கல, நம்ம தலைமுறைக்கு இரக்கமே இல்லை, தலைமுறை தலைமுறை சாவக்கடையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ தேவனை அறிந்த பிறகு தேவனிடத்தில் நாம் இரக்கம் பெறுகிறவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது இங்க நம்ம தேவனிடத்துல இரக்கம் பெற்றுட்டோம், இனி நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற துணிவோடு கூட இன்னைக்கு நிறைய ஜனங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. தேவனுக்கு பிரியமானவர்களே, தேவனிடத்தில் கிருபை பெற்றவர்களே, நீங்க எல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு வாழணும். கிருபை பெற்று விட்டா நம்ம எதை வேணாலும் செய்யலாங்கிற அந்த துணிகரம் நமக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா இங்க வேதம் சொல்லுகிறது, எல்லாமே உலகத்துல உண்டாகி இருக்குது, அது எல்லாரும் பயன்படுத்தலாம், ஆனா அதெல்லாம் உனக்கு தகுதியா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு கிருபை பெற்றிருக்கிறோம், நாம இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தோம், இரக்கம் பெற்றிருக்கிறோம். ஆனா அந்த இரக்கத்துக்கு தகுதி உள்ளவர்களாய் நடந்து கொள்ளணும். தேவன் நம்ம வச்ச அன்புக்கும் தேவன் நம்ம வச்ச இரக்கத்துக்கும் கிருபைக்கும் நாம் தகுதி உள்ளவர்களாய் வாழ்வோம் என்றால் நிச்சயமா ஆசீர்வதிக்கப்படுவோம். நம்ம ஆசீர்வதிக்கப்படாததுக்கு முதல் காரணமே தேவனுக்கு பிரியமில்லாத செய்யறதுனாலதான். இரக்கம் பெற்றுட்டோம் தன் இஷ்டத்துக்கு சுய இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனாலதான் நம்ம இன்றைக்கும் இரக்கம் பெறாதவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம் வாழ்க்கைகளை சரிப்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கைகளை சீர்படுத்துங்க. தேவன் நம்மளை உயர்த்தி வைக்கிறதுல வல்லமையா இருக்கிறார், நம்மளை மேன்மைப்படுத்துவதில் அவர் ஆச்சரியமுள்ளவராய் இருக்கிறார். ஆச்சரியம் ஒளியின் இடத்துக்கு நம்மளை அழைத்தும் இருக்கிறார். எதற்காக? தேவனுக்கு பிரியமானபடி வாழ்வதும் பூமியில சாட்சிகளுமாய் இருக்கிறது. எங்க சாட்சியா இருக்கிறோம்? நீங்க நிறைய விஷயங்கள் வாழ்க்கையை நீங்களே பாருங்க, திரும்பி பாருங்க. நிறைய விஷயத்துல சாட்சி கிடையாது. நம்ம எது பேசுறோமோ அது கரெக்டுன்னு நாம நினைச்சுக்கிறோம், நம்ம எதை செய்யறோமோ அது சரின்னு நாம நினைச்சுக்கிறோம். நமக்கு சரியானதை செஞ்சுட்டு நமக்கு கரெக்டானபடி வாழ்றது இல்லைங்க பரிசுத்தம். தேவனுக்கு பிரியமானபடி வாழ்வதும் தேவனுக்கு பிரியமானதை செய்வதுமே பரிசுத்தம். இல்லைங்க? இன்னைக்கு நிறைய வீடியோக்களை பார்ப்பீங்க, அவிசுவாசிகளாய் மாறி இயேசுநாதரை பற்றி என்னென்னமோ சொல்லுவாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? சத்தியத்தை சொல்லுகிறதுனாலே நான் உங்களுக்கு சத்ருவானேன்னு இயேசுநாதரே சொல்லியிருக்கிறார். இல்லையா? இன்னைக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்தால் நிறைய பேர் நம்மளை பகைப்பாங்க. அதுக்காக பொய் வந்து உண்மைன்னு ஆயிராதுங்க. அதனால் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். உங்கள் விசுவாசத்தை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தருக்குள்ளே பொறுமையோடு காத்திருங்க. ஏன்னா தேவன் உங்களை தெரிந்து கொண்டு இருக்கிறார். இந்த வேதம் உங்களுக்கு பிரியமா இருந்தா God bless.